அனைவருக்கும் வணக்கம். Super star Rajinikanth அரசியலுக்கு வருவதாக முடிவெடுத்து விட்டதை அறிந்ததும் Rajini பற்றிய பழைய குப்பைகளை கிளற ஆரம்பித்து விட்டார்கள் அவரது எதிர்ப்பாளர்கள். அதில் ஒன்றுதான் Rajinikanth கைது, விமான நிலையத்தில் கலாட்டா. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் நடந்த சம்பவம். இது பற்றி நாளிதழில் வெளிவந்துள்ள செய்தி இதுதான். Rajini படப்பிடிப்பிற்காக ஹைதராபாத் சென்றிருந்தார். நேற்று இரவு சென்னை திரும்ப இருந்தார். டிக்கெட் வாங்கப்பட்டு இரவு பதினோரு மணி அளவில் சென்னை புறப்படும் விமானத்தில் வர இருந்தார். விமான நிலையத்திற்கு நேற்று இரவு Rajini வந்தபோது குடிபோதையில் இருந்தார். உள்ளே வந்து உட்கார்ந்தவுடன் இந்தியர்கள் எல்லாம் நாய் என்று திட்டினார். சிறிது நேரத்தில் அவருடன் வந்திருந்த நண்பருக்கும் அவருக்குமே தகராறு ஏற்பட்டு கலாட்டா செய்ய தொடங்கிவிட்டனர். விமான நிலைய அதிகாரிகள் சமாதானப்படுத்தினர். ஆனால் Rajinikanth அட்டகாசம் அதிகமாகிவிட்டது. அவரை பக்கத்தில் இருந்த கண்ணாடி அறைக்கு அழைத்துச் சென்றார்கள். Rajinikanth ஆத்திரத்துடன் கண்ணாடிகளை எல்லாம் உடைத்தார். இதனால் போலீசுக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. ஹைதராபாத் போலீசார் விரைந்து வந்து ரஜினிகாந்தை கைது செய்தனர். அவரது விமான டிக்கெட்டும் ரத்து செய்யப்பட்டது. ஹைதராபாத் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். நன்றி.